அனைவருக்கும் வணக்கம் டீச்சர்ஸ். தர்மபுரி STAR GENIUS ACADEMY-லிருந்து இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய போட்டித் தேர்வுக்காக நம்ம மையத்தில் கல்வி உளவியல் பாடப்பிரிவுக்காக நிறைய ஆசிரியர்கள் வந்து சேர்ந்துருக்குங்க. ஆல்ரெடி நம்ம இதில் ஒரு பேட்சையும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ரெண்டாவதாக போன பேட்சுக்கு சில யூனிட்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தருணத்தில் தான் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து சில இடங்களில் வந்து சிலபஸில் சில மாற்றங்களை பண்ணியிருக்காங்க. இப்போ பழைய சிலபஸுக்கும் புதிய சிலபஸுக்கும் உள்ள மாற்றம் என்னங்கிறத எல்லாருமே பார்த்துருப்பீங்க. காலையிலே நாம் ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அந்த ஒவ்வொரு யூனிட் வைஸாக பழசு எட்டு யூனிட்டாக இருந்தது, இப்போ வந்து நமக்கு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. மோரார்லெஸ் நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா பழைய சிலபஸை அதில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே மேக்ஸிமம் ஆஃப் கண்டென்ட் வந்து புது சிலபஸில் இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல இல்லை, வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு யூனிட்டில் மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட் யூனிட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட் யூனிட்டில் இங்கே நான் கண்டென்ட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். யூனிட் ஒனில் pre primary education, universalisation of elementary education, E E அப்படின்னு சொல்கிறோம், யூஇஇ. இது எல்லாமே யூனிட் ஒன்னில் ப்ரீ பிரைமரி எஜுகேஷன் பள்ளி முன்பருவ கல்வியில் ஏற்கனவே யூனிட் ஒன்னில் இருந்தது தான். அது யாரும் மறக்க முடியாது, சிலபஸ் பார்த்தா தெரியும். அப்படியே நீங்கள் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா S S A, R M S A, Samagra Shiksha, Rashtriya Uchchatar Shiksha Abhiyan, R T act, இது எல்லாமே பழைய சிலபஸில் யூனிட் நம்பர் எயிட்டில் இருந்தது, மாடர்னைசேஷன் இன் எஜுகேஷனில் இருந்தது. ஸோ இது போல் எல்லா லெசனுமே நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி formal, non formal, wastage and stagnation, drop out, functional literacy, இந்த எல்லா கண்டென்ட்டுமே நம்ம வந்து யூனிட் ஒன்னில் பழைய சிலபஸில் பார்த்தது தான். ஸோ இந்த மாதிரி யூனிட் ஒன்னும் யூனிட் எயிட்டும் அங்கங்கே சில இடங்களில் கொலாபரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ரெண்டும் சேர்த்துருக்காங்க. இந்த education of socially disadvantage group இதெல்லாம் இருக்கிறது கம்ப்ளீட்டாக புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் சிலபஸ் பார்த்தீங்கன்னா யூனிட் ஒனில் ரெண்டு பேரா கொடுத்துருப்பாங்க. முதல் பேரா ஆல்ரெடி இருந்தது தான், ஆனால் ரெண்டாவது பேரா சில பல கண்டென்ட்டுகளை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி inclusive education, C W S N, children with special need, இதெல்லாம் நம்ம யூனிட் ஒன்னில் பார்த்துருக்கோம். யூனிட் ஃபைவ் லர்னிங்கிற கான்செப்டில் இதெல்லாம் பழைய சிலபஸில் நம்ம பார்த்த ஒரு விஷயங்கள் தான். இது எல்லாமே அங்கேயும் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இந்த content commissions and committees, pre independence and post independence, இதுவும் லாஸ்ட் பழைய சிலபஸில் யூனிட் ஒன்னில் இருந்தது தான். ஸோ இது ஆனால் இந்த இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கொஞ்சம் புதுசாக கொடுத்துருக்காங்க. அந்த கடைசியாக கொடுத்துருக்கு கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸில் socialism, secularism, democracy, sovereignty country, இது எல்லாமே கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் ஒட்டு மொத்தமாக அலகு ஒன்று யூனிட் ஒன்றில் சைக்காலஜியில் அவங்க இந்த முறை கொடுத்துருக்கிற சிலபஸுங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ ஆல்ரெடி ஒரு பேட்சில் நிறையா பேர் படிச்சிட்ருக்கோம். அதில் ஏறத்தாழ நம்ம யூனிட் ஒன் ஏற்கனவே உள்ள ஷெடியூலில் நான் சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து psychology test batch and online batch join பண்ணவங்களுக்கு யூனிட் ஒன் ப்ரீ பிரைமரி கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கிறோம். யூனிட் டூ நேஷ்னல் இன்டகிரேஷன் முடிச்சிருக்கிறோம். இந்த நேஷ்னல் இன்டகிரேஷனுங்கிறது கம்ப்ளீட்டாக இந்த சிலபஸில் காணாமல் போச்சு, ஹெட்டிங் இல்லையே, வருத்தப்பட தேவையில்ல. எல்லா ஹெட்டிங்குமே உள்ளே இருக்குது. நீங்கள் லைன் பை லைனாக சிலபஸை படிங்க. நேஷ்னல் இன்டகிரேஷனில் வேல்யூ எஜுகேஷன் தான் இருக்குது, இன்டர்நேஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங் சிலபஸில் இருக்குது, பீஸ் எஜுகேஷன் அமை அமைதி கல்வி உள்ளதான் இருக்குது, ஹெல்த் எஜுகேஷன் உள்ளதான் வச்சுருக்காங்க. அங்கே பெரும்பாலான கண்டென்ட் உள்ளே இருக்குங்க. ரைட்டுங்களா? யூனிட் டூ நம்ம டெஸ்ட் பேட்சுக்கும் ஆன்லைனுக்கும் முடிச்சிட்டோம். Unit three history and culture of Tamil Nadu முடிச்சிட்டோம். யூனிட் ஃபோர் இதுவும் நம்ம முடிச்சிருக்கிறோம். யூனிட் ஃபைவ் தான் இப்போ போயிட்டுருக்கு. யா நம்ம ஆல்ரெடி இருக்கிற ரெண்டு பேட்சுக்குமே. ஸோ இது கோயிங் ஆன், இது கோயிங் ஆன், இந்த சிலபஸ் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணவங்களுக்கும் சரி, இனி புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கும் சரிங்க, என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நான் இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு எல்லோ கலர் ஷேடிங் மாதிரி கொடுத்துருக்கேன். ஒட்டுமொத்தமாகவே இந்த பத்து யூனிட்டுக்கும் நம்ம இது வரைக்கும் கவர் பண்ண பாருங்க, நாலு யூனிட்டு, இங்கே ஒரு அஞ்சாவது யூனிட்டு. இதில் எதெல்லாம் நம்ம டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டோமோ அதெல்லாம் இங்கே எல்லோ கலர் ஷேடிங்கில் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், test completed, pre primary education, university universalisation of elementary education, equal opportunity அதெல்லாம் முடிச்சிருக்கிறோம். ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி படிச்சிருக்கோம். அமெரிக்கா நியூக்ரோ இன குழந்தைகளுக்கு கல்வியில் சம வாய்ப்பு, செகண்டரி எஜுகேஷன், ஹையர் செகண்டரி, இதெல்லாம் அந்த யூனிட்டில் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரெண்டாவது பாருங்கள், தொடர்ந்து சிலபஸில் இது சிலபஸ் வாரியாக பிரித்து போட்டிருக்கோம். எஸ்எஸ்ஏ, ஆர்எம்எஸ்ஏ, சமக்ரா சிக்ஸா, ஆர்யூஎஸ்ஏ இதெல்லாம் யூனிட் எயிட்டில் வருது. இது நம்ம இன்னும் டெஸ்ட்டு நடத்தலை. இந்த ஜூலை பதிமூணாம் தேதின்னு போட்டிருக்கிறது நம்ம டெஸ்ட் நடத்தலை. நான் ஒட்டுமொத்தமாக இந்த ஃபஸ்ட் யூனிட் சிலபஸை எத்தனை டெஸ்ட் வைக்கலாம் அப்படிங்கிறத பிரித்து போட்டிருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது யூனிட் ஒனில் இங்கே எதுவுமே டேட் போடலை அப்படின்னா என்ன அர்த்தம்? டெஸ்ட் முடிச்சிட்டோம். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இதெல்லாமே கொடுத்துருவோம், இதுக்கான வீடியோ கொடுத்துருவோம், இது நடந்த டெஸ்ட்டை கொடுத்துருவோம். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வீடியோவும் கிடச்சிரும், டெஸ்ட்டும் கிடச்சிரும். ரெண்டாவது ஜூலை பதிமூணாம் தேதி என்ன பண்ணுறோம் பாருங்கள், நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் எஸ்எஸ்ஏ, ஆர்எம்எஸ்ஏ, சம்க்ரா சிக்ஸ் இதெல்லாமே ரெக்கார்டட் கிளாஸ் வீடியோவாக உங்களுக்கு எனேபிள் பண்ணி விட்டுருவோம். டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்களும் சரி, இப்போ புதுசாக ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க சரி, பண்ண போகிறவங்களுக்கும் சரி, ஜூலை பதிமூணாம் தேதி எஸ்எஸ்ஏ, ஆர்எம்எஸ்ஏ, சமக்ரா, ஆர்யூஎஸ்ஏ இந்த ஆர்டி ஆக்ட் இந்த கண்டென்ட் எல்லாமே நீங்கள் உங்கள் நம்ம STAR GENIUS ACADEMY வெப்சைட்டில் பார்க்குற மாதிரி எனேபிள் ஆகிடும். அப்போ இது எனேபிள் ஆன உடனே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு ஒரு டெஸ்ட்டு காலையிலே நான் இதை வந்து உங்களுக்கு எனேபிள் பண்ணி விட்டுருவேன். எல்லாரும் இந்த வீடியோஸை பார்க்குற மாதிரி எனேபிள் பண்ணிடுவோம். மார்னிங் கிளாஸ் பார்க்குறீங்க, ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் மேஜர் படிச்சுக்கிட்டு. ஈவினிங் அப்படி இதுக்கு ஒரு டெஸ்ட்டை போட்டுருவோம். ஈவினிங் இந்த கண்டென்ட்டுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. பத்து மணி நேரம் படிக்கிறீங்க, எட்டு மணி நேரம் சப்ஜெக்ட்டுக்கு, ஒரு மணி நேரம் அந்த வீடியோ பார்க்குறீங்க, அல்லது ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எவ்வளோ கிளாஸஸ் இதில் போடணும் அவளையும் பார்த்துட்டு அன்றைக்கி நீங்கள் டெஸ்ட்டை மீட் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்கள், இங்கே ஒரு டிக்கு டேட்டே போடல. அப்போ இந்த ஃபார்மல், நான் ஃபார்மல், இந்த வேஸ்டேஜ், ஸ்ட்ராங்குலேஷன், ஃபங்க்ஷனல், செயலறிவு கல்வி, இது எல்லாமே டெஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதனால் இது வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிளாஸ் வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். இதுக்கான டெஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஆல்ரெடி நீங்கள் ஜாயின் பண்ண ஜாயின் பண்ணவே இதுவரை நடந்தது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு போட்டிருப்போம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்கள் ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. Don't worry, இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருவோம். இனி ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் இந்த டெஸ்ட் கம்ப்ளீட்டாக டெஸ்ட் கம்ப்ளீட்னு வரக்கூடிய எல்லா டெஸ்ட் கொஸ்டின்ஸும் இது ரிலேட்டடாக கூடிய எல்லா வீடியோவும் உங்களை ஆப்புக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ளே வரும்போதே உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஐம்பத்தஞ்சு வீடியோஸ் ஏறத்தாழ போயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஐம்பத்தஞ்சு வீடியோ எல்லாமே இந்த எல்லோ கலரில் ஷேர் பண்ணியிருக்கிறது தான். அதுக்கான டெஸ்ட் கொஸ்டின் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி பண்ணால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பத்து யூனிட்டு சைக்காலஜி, பத்து யூனிட்டு ஜிகே, கட்டாய தமிழ் இதெல்லாம் கவர் பண்ண முடியும் இந்த பேட்சில் சேர்றவங்களுக்கு. அடுத்து ஜூலை பதினாலாம் தேதி பாருங்கள். ஜூலை பதினாலாம் தேதி ஜூம் லைவ் கிளாஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். ஜூலை பதினாலு ஜூம் லைவ் கிளாஸ். அப்போ இந்த கண்டென்ட்டை நடத்த போகிறோம். டைம் வந்து நைட் டைமில் போட்டுக்கலாங்க. வழக்கம் போல் நம்ம யூஸ் பண்ணுற டைமில் இந்த கண்டென்ட் முடிகிற வரைக்கும் கிளாஸ் இருக்கும். Education, the social disadvantage group, tribal, scheduled, so இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கிளாஸ் பண்ண போகிறோம். ரைட்டுங்களா? கிளாஸ் பண்ணிவிட்டு இதுக்கான டெஸ்ட்டு அன்றைக்கி மார்னிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை பார்த்து வச்சுக்கோங்க. பதினஞ்சாம் தேதி அப்படின்னு பார்த்தாலும் பாஞ்சாம் தேதி என்ன பண்ண போகிறோம்னா லைவ் கிளாஸ் தான் வரப்போகிறோம். ஸோ எல்லாமே நீங்கள் ஜூமில் லைவ் கிளாஸில் இந்த ரெண்டு கண்டென்ட்டுமே டீச் பண்ண போகிறோம். லைவாக டீச் பண்ண போகிறோம். உங்கள் சந்தேகங்களை உங்கள் கொரீஸை அந்த லைவ் கிளாஸில் கேட்டுக்கலாம். சப்போஸ் கிளாஸ் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸாக ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கேப்பில் வெப்சைட்டில் பார்க்குற மாதிரி எனேபிள் ஆகிடும். எங்கெல்லாம் ஒயிட்டாக இருக்கோ அதெல்லாம் நம்ம இன்னும் டெஸ்ட்டும் நடத்தலை, இன்னும் உங்களுக்கு கிளாஸ் வீடியோவும் கொடுக்கல. சில இடங்களில் ரெக்கார்டட் கிளாஸஸ்ன்னு போட்டிருப்பேன், ஆல்ரெடி இருக்கிறது தான் அது. நம்ம ஏற்கனவே நடத்துனதை கொடுத்துருவோம். லைவ் கிளாஸுங்கிறது நம்ம ஜூமில் வந்து நம்ம மீட் பண்ணி கிளாஸை கவனிக்க போகிறோம். அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல டிக்கு டேட்டு போடலை, கமிஷன் அண்ட் the recommendations இதை நம்ம டெஸ்ட்டே வச்சு முடிச்சிட்டோம். ரைட்டுங்களா? அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து அப்படியே வந்தீங்கன்னா ஜூலை பதினாறாம் தேதி பாருங்கள். ஜூலை பதினாறாம் தேதி constitutional provision, socialism, secularism, democracy இது எல்லாமே ஜூம் லைவ் கிளாஸில் கிளாஸாக மீட் பண்ண போகிறோம். நைட்டில் டைம் பிறகு சொல்லிடுறேன் உங்களுக்கு என்ன டைமில் நம்ம லைவ் கிளாஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது வீட்டிலேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே டேட்டில் பாருங்கள், தமிழும் ஜிகேவும் டெஸ்ட் நடக்கும். ஜூம் லைவ் கிளாஸ் இருக்கும். அன்றைக்கி மார்னிங் ஏதோ ஒரு நேரத்தில் நான் கொஸ்டின் போஸ்ட் பண்ணிவிடுவேன். தமிழ் யூனிட் ஒன்னுக்கு உண்டான ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். மொத்தம் நமக்கு பத் ஒன்பது யூனிட் தமிழில் கொடுத்துருக்காங்க, பத்து யூனிட்டு ஜிகேவில் கொடுத்துருக்காங்க. அதில் ஜிகேவோட முதல் யூனிட்டும் தமிழோட ஃபஸ்ட் யூனிட்டும் நமக்கு டெஸ்ட் இருக்கும். இங்கே கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள், கடைசியில் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கேன், Tamil unit one test completed. இப்போ நீங்கள் யார் ஜாயின் பண்ணாலும் நாங்கள் சென்ட் பண்ணுற கொஸ்டினில் தமிழோட ஃபஸ்ட் யூனிட் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஆனால் ஜிகேவோட ஃபஸ்ட் யூனிட் கொஸ்டின் பேப்பர் இருக்காது. ரைட்டுங்களா? அப்போ இந்த டேட்டில் ரெண்டுமே போஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கலாம். எது தேவையோ அதை எடுத்து வச்சு கண்டிப்பாக தமிழ் ஆல்ரெடி முடிச்சவங்க ஓகே, முடிக்காதவங்க முடிச்சுட்டு ஜிகேவையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இது பதினாறாம் தேதிங்க. பதினேழாம் தேதி மீண்டும் ஜூமில் லைவ் கிளாஸ் பண்ண போகிறோம். ஜூமில் லைவ் கிளாஸ் பண்ண போகிறோம். இதோட நமக்கு இந்த பதினாறாம் தேதியோட யூனிட் ஒன் முடியுதுங்க. இதே போல தான், ஏன்னா இது பத்து யூனிட்டுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணால் இது ஒரு பெரிய கண்டென்ட் மாதிரி ஆகிடும். இதே போல தான் எங்கெல்லாம் எல்லோ கலரில் அடித்து விட்டுருக்கணும் அந்த இடமெல்லாம் ஆல்ரெடி நம்ம டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கான வீடியோ நீங்கள் உள்ள கிளாஸ்க்குள்ளே வரும்போதே இருக்கும். டெஸ்ட் கொஸ்டின் அந்த குரூப்லேயே ஷேர் பண்ணியிருப்போம். அந்த இண்டிவிஜுவலாக நீங்கள் அதை ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. தேவைப்படும் பட்சத்தில் மீண்டும் ஒரு முறை நடந்த வரைக்கும் எல்லா கொஸ்டினும் குரூப்பில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் ஒயிட்டாக இருக்கும் அந்த ஸ்க்ரீனில் அதெல்லாம் ஒன்று ஜூம் லைவ் கிளாஸாக இருக்கும், இல்லை ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணி வச்ச கிளாஸ் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது அடுத்து ஜூலை பதினேழாம் தேதி யூனிட் டூ பாருங்கள், philosophical and sociological foundations of education. அதில் இந்த கண்டென்ட்டை நம்ம philosophical basis of education, metaphysics, ontology இது எல்லாமே என்ன பண்ண போகிறோம், நடத்த போகிறோம் ஜூம் லைவ் கிளாஸஸாக. அந்த கண்டென்ட்டை முடிக்கிற வரையும் கிளாஸுங்க. ஒன் ஹவரில் முடித்தா க்ளோஸ் பண்ணிடலாம், டூ ஹவர்னால் க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி முடிக்கிற வரையும் அந்த கிளாஸ் இருக்கும். ஜூலை பதினெட்டாம் தேதி கிளாஸு, அதுக்கப்புறம் டெஸ்ட்டும் இருக்கும். சார் கிளாஸ் முடிச்சு கையோட எப்படின்னு டெஸ்ட் வருங்க, அது ஒரு டவுட் வரலாம். ஸோ அப்போ இன்றைக்கி ஈவினிங் கிளாஸ் வைக்கிறோம் அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் கொஸ்டின் அந்த மாதிரி பண்ணிப்போம். ரைட்டுங்களா? அப்படி பண்ணால் அது ஆர்டர் ஆகிடும், நம்ம போடுவோம். அது அடுத்தடுத்து அப்பப்போ சில மாற்றத்துக்கு உட்பட்டது தானே. இதை ஃபாலோ பண்ணி பார்ப்போம், எவ்வளோ இடைஞ்சல் வருது, என்ன சிக்கல் வருதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிச்சுக்கலாம். ஜூலை பதினெட்டு பாருங்கள். அடுத்து ஜூலை பதினெட்டு காந்தி, தாகூர், விவேகானந்தர் இந்தியன் பிலாசபர்ஸ் ஆல்ரெடி நடத்தியிருக்கிறோம். இது இதெல்லாம் பழைய யூனிட்ல யூனிட் நம்பர் செவனில் இருக்குது. எஜுகேஷன் இனோவேஷன் அப்படின்னு ஒரு யூனிட் இருக்கு பாருங்க, கல்வி புதுமைகள். அந்த யூனிட்ல இந்த கண்டென்ட் எல்லாமே ஓல்டு சிலபஸில் இருக்குது. அப்போ அது ஆல்ரெடி நம்ம நடத்திட்டோம். அது உங்களுக்கு இந்த டேட் வரும்போது இந்த கிளாஸ் எல்லாம் பார்த்துடலாம். அப்போ இந்த ரெக்கார்டட் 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 இது எல்லாமே யூனிட் செவனோட பழைய யூனிட்டோட கண்டென்ட்டு தான், ஒரி பண்ணிக்க வேண்டாம். அப்போ யூனிட் ஒன்னையும் தூக்கல, யூனிட் ரெண்டையும் தூக்கல, யூனிட் ஏழையும் தூக்கல, யூனிட் எட்டையும் அவங்க தூக்கல. ஆனால் வெவ்வேறு இடங்கள்ல மறைச்சி வச்சிருக்காங்க, நல்லா உணர்ந்துக்காங்க. அதோடு சேர்ந்து அதனுடைய தாக்கங்களையும் உங்க சிலபஸில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம ஜூலை இருபத்தி மூணாம் தேதி நடத்த போகிறோம். ஜூம் லைவ் கிளாஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். அப்போ இந்த ஜூம் லைவ் கிளாஸஸில் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி இந்த கண்டென்ட் எல்லாமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பாருங்க, எல்லோ கலர் மறுபடியும் வந்துருச்சு, டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு போட்டிருக்கோம். எதை சார் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்? எஜுகேஷன் ஃபார் ரெண்டாவது லெசனில் education for international and national understanding, இது பழைய சிலபஸில் யூனிட் டூவில் இருக்குங்க. நேஷ்னல் இன்டகிரேஷனில் பீஸ் எஜுகேஷன் அங்கே தான் இருக்குது, வேல்யூ எஜுகேஷன் அங்கே தான் இருக்குது, சுற்றுச்சூழல் கல்வியும் அங்கே தான் இருக்குது. இது எல்லாமே யூனிட் டூவோட கண்டென்ட். நம்ம தான் யூனிட் அஞ்சு வரைக்கும் வந்துட்டோம்ல, டெஸ்ட் நடத்திட்டு வந்துட்டோம்ல. அப்போ இதெல்லாம் கம்ப்ளீட்டட் தானே வரும், ரைட்டுங்களா? அதை புரிஞ்சுக்கலாம். இது போல் ஒவ்வொரு பார்ட்டையும் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் யூனிட் டூ தமிழும் ஜிகேவும் வரும் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி. இந்த கேப்பில் பாருங்கள், அங்கங்கே லைவ் கிளாஸஸும் இருக்கும், ரெக்கார்ட் கிளாஸஸும் இருக்கும். இன்பிட்வீன் கேப்பில் தமிழ் ஜிகே எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு இன்னைக்கு முழுக்க நான் செய்த வேலைகளில் உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது, கோர்ஸ் சப்ஜெக்ட்டுக்கும். அதே நேரத்தில் இது எல்லாருக்கும் புதுசு, நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி ஒரு தகவல் வந்து சேர்ந்திருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியம் செவி சாய்க்கும் என நம்புகிறேன். நிறைய கொரிஸ் போச்சுன்னா என்ன அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் ஒரு கால்பருக்கும் ஒரு தேர்வுக்கும் இடையில குறைஞ்சபட்சம் நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இருக்கணும். அதில் தெளிவாக இருக்காங்க, பார்ப்போம், முறையிட்டு பார்ப்போம், ரைட்டுங்களா? அதே மாதிரி பாருங்கள், history and culture of Tamil Nadu கம்ப்ளீட்டாக நம்ம அதெல்லாம் டெஸ்ட்டில் கவர் பண்ணிட்டோம். அதனால் அதுக்கு எல்லாமே டிக் போட்டேன், டெஸ்ட் கம்ப்ளீட்டட் அப்படின்னு. ஸோ இது போல் உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக எங்கெல்லாம் ஒயிட் இருக்கோ அதெல்லாம் நம்ம கிளாஸ் லைவ் கிளாஸாவோ ரெக்கார்டட் கிளாஸஸோ பார்த்துட்டு டெஸ்ட் எழுதக்கூடிய ஏரியா. எங்கெல்லாம் எல்லோ கலர் அடிச்சு விட்டுருக்குமோ அது எல்லாமே நம்ம டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ண ஏரியா. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும் லர்னிங் அப்படிங்கிற டாபிக் போயிட்டுருக்கோம். Actually classical conditioning, operant condition, so இந்த பார்ட் எல்லாமே நம்ம டெஸ்ட்டில் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கோக்லருடைய இன்சைட் லேர்னிங் தொடர்ந்து வரப்போகுதுங்க. Gestalt theory, transfer of learning, இதெல்லாம் ரெக்கார்டட் கிளாஸஸில் இன்னும் நம்ம வச்சிட்ருக்கோம். I think இது லாஸ்ட்டாக நம்ம அப்லோட் பண்ண வீடியோவாக இருக்கும். ஸோ அது மாதிரி கொடுத்துருவோம். ஆனால் இந்த கண்டென்ட்டு நமக்கு வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஜூம் லைவ் கிளாஸில் அதை மீட் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்கோம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சைக்கோ லிங்கஸ்டிக்ஸ் இருக்கா?
மொழிகளை பற்றி படிச்சிருக்கிறோமா? ரைட்டுங்களா? அது இங்கே இருக்குது. டைப்ஸ் ஆஃப் லேர்னிங் கொஞ்சம் அப்படி மாடிஃபை பண்ண போகிறோம். Micro teaching, macro teaching, component, lesson பிளானிங்கில் கூடிய காம் இப்போ லெசன் பிளானிங் எடுத்துக்கிட்டால் அந்த ஒன்பது உட்கூறுகளை பற்றி பேசணும். ஸோ ஒன்ஸ் மோர் இதை நான் நடத்தினாவே சார் இதெல்லாம் நீங்கள் ஒரு இடத்துல சொல்லிட்டீங்கன்னே நீங்கள் கண்டிப்பாக சொல்லிடுவீங்க. நம்ம வெவ்வேறு இடங்களில் இந்த மெத்தடாலஜின்னு வரும்போது நான் பல யூனிட்டில் பேசியிருக்கேன். அது எல்லாமே இங்கே அங்கங்கே ஸ்கேடரிங்காக பிரிஞ்சு வந்திருக்குங்க. ஸோ அதெல்லாம் லைவ் கிளாஸஸில் நம்ம மீட் பண்ணிக்க போகிறோம். இது ஐந்தாவது யூனிட்டுங்க. ஸோ இப்படியே ஒன்பது யூனிட் தமிழ், பத்து யூனிட் ஜிகே, அதே போல் பத்து யூனிட்டுக்கு உண்டான எஜுகேஷன் சைக்காலஜிக்கு ஆசிரியர் தேர்வாளர்கள் கொடுத்துருந்த எல்லா சிலபஸோட சப்ஹெட்டிங்கும் இங்கே கவர் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்கோம். ஸோ இதுபடி தான் நடக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக நமக்கு அஞ்சு யூனிட் வரைக்கும் முடிச்சிட்டோம்னு வச்சுக்காங்களேன். இப்போ அஞ்சாவது யூனிட் போயிட்டுருக்கோம். அஞ்சாவது யூனிட்டில் பாருங்கள், இந்த டெஸ்ட் கம்ப்ளீட் வரைக்கும் வந்துட்டோம். இந்த ஜூலை இருபத்தொம்போதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக எல்லாருக்குமே புதுசு தான். இந்த டேட்டில் யார் ஜாயின் பண்ணாலும் எல்லாருக்குமே இங்கிருந்து புதுசாக தான் வரப்போகுது. மேலே இருக்கிறது மட்டும்தான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு பல்காக உங்கள் வெப்சைட்டில் வந்து சேர்ந்துருக்கும். சில வீடியோஸும் சில கிளாஸஸும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வீடியோஸ் ஆல்ரெடி இருக்கும். அது எல்லாமே கண்டினியூவான கிளா யூனிட்ல இல்லைனாலும் வெவ்வேறு யூனிட்டோட கண்டென்ட் தான். தைரியமாக நீங்கள் ஒன்ஸ் கோ த்ரூ பண்ணிவிட்டு அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை எடுக்கலாம். அது ஒன்று பார்த்து வச்சுங்க. இதுக்கப்புறம் நமக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் சிலபஸ் முடிகிற வரைக்கும் எல்லாருக்குமே புதுசு. அதில் எங்கெல்லாம் ரெக்கார்டட் இருக்கோ ஆல்ரெடி பண்ண கிளாஸை போஸ்ட் பண்ணிடலாம். ஜூம் லைவ் கிளாஸுங்கிற இடமெல்லாம் நம்ம கிளாஸை லைவ்ல நடத்தலாம். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம கொண்டு வந்து எல்லா யூனிட்டும் முடித்து எங்கே சேர்த்துருக்கோம் அப்படின்னு பாருங்கள். என்ன டேட்டில் பத்தாவது யூனிட் முடியுது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி டென்த் யூனிட் முடிகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ரைட்டுங்களா? எல்லாமே லைவ் கிளாஸஸ் தான் பண்ண போகிறோம். அது முடிஞ்ச பிற்பாடு பாருங்கள், ஆகஸ்ட் முப்பதாம் தேதி கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. முப்பத்தி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஒன்றாம் தேதி செப்டம்பரில் முதல் அஞ்சு யூனிட்லேருந்து ஒரு டெஸ்ட்டை எடுக்க போகிறோம் சைக்காலஜியில். ரெண்டாம் தேதி பாருங்கள், அடுத்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டெஸ்ட்டை சைக்காலஜியில் எடுக்க போகிறோம். அப்புறம் செப்டம்பர் மூணாம் தேதி ஜிகே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஜிகேவை ப்ரிப்ரேஷனில் இருக்க போகிறோம். அண்ட் then அடுத்த டேட்டில் நான்காம் தேதி ஜிகேவில் டெஸ்ட்டு எழுதிட போகிறோம். அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினம், அன்னைக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்த நாள் வந்து ஃபுல் டெஸ்ட்டை நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க சைக்காலஜியில். இதுக்கு கீழே நமக்கு செப்டம்பர் ஆறுக்கு கீழே செப்டம்பர் இருபத்தி எட்டுன்னு ஒரு எக்ஸாம் டேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பிரித்திங் டைம் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாள் இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு நாளில் வெவ்வேறு மேஜர் ஜாயின் பண்ண எல்லாரும் வெவ்வேறு மையங்களில் ஜாயின் பண்ணுவாங்க. அவங்களுடைய கோர் சப்ஜெக்டில் வார்ம் அப் எக்ஸாம் வைக்கலாம், மாடல் எக்ஸாம் மீட் பண்ணுவீங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் ப்ரிப்ரேஷன், ரிவிஷன் இது எல்லாமே அந்த டுவெண்ட்டி டூ டேஸில் நீங்கள் கவர் பண்ணலாம். நான் செப்டம்பர் ஆறில் சைக்காலஜி எஜுகேஷன் கட்டாய தமிழில் முடித்து வெளியே எடுத்துக்கிறேங்க. இது நம்ம மையத்தில் படிச்சுட்டு இருக்க இப்போ ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய வெவ்வேறு major test batch online class சைக்காலஜியில் join பண்ணிருக்கக்கூடிய ஒரு அறநூறு டீச்சர்ஸ்க்கும் இந்த கான்செப்ட் பொருந்துங்க. இனி ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் இதுதான். ஸோ இந்த ஸ்டடி பிளான் ஓகே சரின்னு படுறவங்க நீங்கள் மையத்தில் ஜாயின் பண்ணி தைரியமாக படிக்கலாம். கடைசி வரைக்கும் என்னென்ன முடியுமோ, உச்சபட்சமாக என்னால் என்ன செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களையும் கொஸ்டின் இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் கிளியராக பைலிங்குவலில் கொஸ்டின் எடுத்து கொடுத்துட்றேன். தேர்வு வாரியத்தில் எப்படி செட் பண்ணுவாங்களோ அது போல் கொடுத்துடலாம். ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. இது சைக்காலஜிக்காக ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும், சைக்காலஜி ஆன்லைனில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும், சைக்காலஜி டெஸ்ட் பேட்சுக்கு ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும் இந்த பிளான் பொருந்தும். இதுக்கப்புறம் மேக்ஸோடைய பேட்ச் த்ரீக்கு உண்டான ஷெடியூலை வெகு விரைவில் உங்களுக்கு குரூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது நம்ம எப்படி இருந்தாலும் இந்த பதிமூணாம் தேதின்னு சொல்லியிருக்கிறோம். அது திங்கட்கிழமை வாக்கில் நம்ம மேக்ஸுக்கும் கிளியர் கட்டாக ஆரம்பிச்சிடலாம். நாளைக்கு அதையும் போஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ தொடர்ந்து ஆசிரியர்கள் உங்களுடைய கோர்ஸ் சப்ஜெக்டை படிச்சுட்ருங்க. இது எல்லோருக்கும் புதியது. யார் இறங்கி களத்தில் விளையாடுறாங்களோ அவங்களுக்கு இது உறுதி சக்ஸஸ். STAR GENIUS ACADEMY அனைவரையும் வாழ்த்துகிறது. Thank you teachers.